சத்யஹ அப்படின்னு பேர் கொடுக்கிறார். சத்யஹ அப்படின்னா தன்னுடைய பக்தர்களுடைய வார்த்தையை சத்தியம் பண்ணனால அவனுக்கு பேரு சத்யஹ. இவன் சத்தியமா இருக்கிறது முக்கியம் கிடையாதான், பக்தனுடைய வாக்கியத்தை என்ன பண்றாரு இவரு? சத்தியம் பண்ணி கொடுக்குறார். அதனால அவனுக்கு பேரு சத்யஹ. இதே நாமம் அப்படிங்கிறது 213, 837 ரெண்டு இடத்துல மறுபடியும் வரும். ஸோ இந்த சத்தியன்ற நாமம் மூன்று இடத்துல வரப்போகுது. சத்யஹ சொல்லி சொல்றார். இதே போலதான் நம்ம சத்யஹ அப்படின்ற வார்த்தைக்கு இங்க வந்து நரசிம்மருடைய லீலை எடுத்து காட்டார். இப்போ அடுத்து நம்மளுக்கு நரசிம்ம அவதாரம், நரசிம்ம சதுர்தசி வரப்போகுது, மே 22 வரப்போகுது. அதில் பேசும் பொழுதே நரசிம்ம அவதாரத்தை பற்றி பேசும்போது ஃபர்ஸ்ட் வார்த்தை தான் ஆரம்பிக்கிறார். சத்தியம் விதாதும் நிஜபிருத்திய பாஷிதம் அப்படின்னு சொல்லி சொல்றார். சத்தியம் விதாதும், தன்னுடைய பக்தனுடைய வார்த்தையை சத்தியம் செய்வதற்காக என்ன பண்ணாரு பகவான்? தம் அத்புதம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அற்புதமான ரூபத்துல, ந மிருகம் ந மானுஷம், மிருகமாவும் இல்லாம மனுஷ ரூபத்தில் இல்லாம ஒரு உருவத்துல வந்தார் இல்லையா, அற்புதமான ரூபம். எதனால? சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்றார். யாருடைய வாக்கியத்தை சத்தியம் பண்றதுக்காக? முதல்ல பிரகலாதனுடைய வாக்கியத்தை சத்தியம் பண்றதுக்காக, ரெண்டாவது நாரதனுடைய வாக்கியம் சத்தியம் பண்றதுக்காக. ஏன்னா நாரதர் யார்கிட்ட, பிரகலாதன் யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டாரு? நாரதர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டாரு. பிரகலாதனுடைய வார்த்தை பொய்னா யாருடைய வார்த்தை பொய்யா போயிடும்? நாரதுடைய வார்த்தை பொய்யா போயிடும். ஸோ நாரதுடைய வார்த்தையை சத்தியம் பண்றதுக்காக. மூன்றாவது பிரம்மதேவனுடைய வார்த்தையை சத்தியம் பண்றோம். ஏன்னா பிரம்மா சொல்லியிருக்காருல்ல, வரம் கொடுத்திருக்காருல்ல, இவன் எங்க சாவு கிடையாது, அங்க சாகக்கூடாது, இங்க சாகக்கூடாது, அங்க சாகக்கூடாது, வரம் கொடுத்திருக்கான் இல்லையா, பிரம்மாவுடைய வார்த்தையை சத்தியம் பண்ணுவதற்காக. நாலாவது குமாரர்கள், அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, சாபம் விட்டு இவங்க அசுரனா பிறக்குன்னு சொல்லிட்டு குமாரர்களுடைய வாக்கியத்தை சத்தியம் செய்வதற்காக. அஞ்சாவது ஹிரண்யகசிபு. ஏன்னா இங்க இந்த 4-5 பேர்ல பார்த்தா யாரோட ஹையஸ்ட் டிவோட்டி, யார் ரொம்ப சீனியர் டிவோட்டினா யாரு தான் இங்க? ஹிரண்யகசிபு தான். மற்றவங்களாம் அவங்களுக்கு வந்து அப்புறம் வந்தவங்க தான். ஹிரண்யகசிபு தான் ரொம்ப சீனியர் டிவோட்டி இல்லையா. அந்த சீனியர் டிவோட்டி என்ன பண்ணியிருக்கான்? ஒரு சத்தியம் பண்ணியிருக்கான். பகவானே, என்னை யாராவது கொல்லணும் அப்படின்னா யார் கொல்லணும்? நீ கொல்லணும். என்னை இந்த உலகத்துல யாரும் கொல்லக்கூடாது. யாருக்கு ரைட்ஸ் இருக்கு என்னை கொல்றதுக்கு? நீ சாகடிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கான, சத்தியம் பண்ணியிருக்கான. அதே போல சாகணும் அப்படின்னா நான் அனாதை போனத்தை போல அங்கங்கெல்லாம் சாகக்கூடாது, உன் மடியில சாகணும். அதே போல சாகணும் அப்படின்னா ஏதோ சக்கரத்தை விட்டோ சங்க விட்டோ என்னை சாகடிக்கக்கூடாது, உன் கையால என்னை சாகடிக்கணும். குட்டுப்பட்டாலும் மோதிர கையால குட்டுப்படணும்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அது போல ஹிரண்யகசிபு கேட்டு வரம் வாங்கியிருக்கானா, என்னை எவன்டா சாகடிக்கிறதுக்கு, நீ இருக்கும்போது நீ தான் என்னை சாகடிக்கணும். எனக்கு அருள் கொடுத்தாலும் நீ தான் கொடுக்கணும், சாகடிக்கிறதா இருந்தாலும் நீ தான் கொடுக்கணும். ஸோ இப்படிதான் பகவான் பக்தர்களோட பக்தி இருக்குமா. நமக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இன்பத்தை மட்டும்தான் பகவான் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பக்தன் என்ன சொல்றான்? துன்பத்தை கொடுத்தாலும் நீ தான் எனக்கு கொடுக்கணும், மற்றவன் யாரும் எனக்கு கொடுக்கறதுக்கு இல்லையா. என்னை யாரா அடிச்சா கூட யார் அடிக்கணும்? நீ என்ன அடி, மற்றவன் அடிக்கக்கூடாது இல்லையா. எனக்கு வந்து யாராவது ஒருத்தன் அருள் பண்ணால் நீ பண்ணு இல்லையா. அப்படி ஹிரண்யகசிபனுடைய வார்த்தையை சத்தியம் பண்ணுவதற்காக நரசிம்மர் தோன்றினார்.
இந்த அர்த்தம் எப்படி இருக்கு இல்லையா? சத்யாக பகவான் எப்படி பக்தனுடைய வார்த்தையை சத்தியம் பண்றான்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பீஷ்மனுடைய வாக்கியத்தில் நம்ம இதான் பார்க்குறோம். பீஷ்மன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு பிரதிஜை பண்ணிட்டார். நாளைக்கு நான் பாண்டவர்கள் 5 பேர் என்ன பண்ண போறேன், கொல்ல போறேன். அப்படி இல்லைன்னா கிருஷ்ணனை வந்து ஆயுதம் எடுக்க போறேன், ஆயுதம் எடுத்து வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தியம் பண்ணிட்டார். சத்தியம் பண்ண உடனே துரியோதனுக்கு ஒரே சந்தோஷம். அப்பா பீஷ்மர் சத்தம் பண்ணிட்டா அது நடந்துடும்னு சொல்லிட்டு சந்தோஷமா போயிட்டான். போனவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா 5 அம்பு வச்சிருந்தான். 5 அம்பு என்ன பண்றாரு இவரு, ரெடி பண்ணி வச்சிருக்காரு 5 பேரை விடுறதுக்காக. நைட் உட்காந்து கூர் பண்ணிட்டு இருக்காரு, அம்பை கூர்படுத்திட்டு இருக்கார். இந்த விஷயம் திரௌபதி தெரிஞ்சிருச்சு. திரௌபதி தெரிஞ்சவன் அவன் என்ன பண்றா, கிருஷ்ணரை கூப்பிட்டா, கிருஷ்ணா ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி கூப்பிட்டா. கிருஷ்ணர் இவ்வளவுதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றா, கிடுகிடுன்னு திரௌபதியை கூட்டிட்டு போறா. தலையில முக்காடு போட்டு நைட் ஆப்போசிட் போறாங்க இல்லையா, ஆப்போசிட் பார்ட்டிக்கு போறாங்கல்ல, நைட் வந்து சேர்றா. வந்து கிருஷ்ணர் வெளில நின்றுக்கிட்டான், டென்ட்டுக்கு வெளில நின்றுட்டான், உள்ள போல. என்ன பண்ணா, திரௌபதியை நீ மட்டும் உள்ள போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். திரௌபதி கிடுகிடுன்னு உள்ள வந்தா. ஒரு பெண் உள்ள வந்தா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பீஷ்மர் என்ன பண்ணிட்டார், தலையை குனிஞ்சிட்டார். ஏன்னா அவர் பிரம்மச்சாரி இல்லையா, பெண்ணை பார்க்க மாட்டார், தலையை கீழே குனிஞ்சிட்டார். அந்த பெண் வந்து என்ன பண்ண, நமஸ்காரம் பண்றா, கீழே வந்து நமஸ்காரம் பண்றா. ஒரு பொண்ணுக்கு என்ன நமஸ்காரம், ஒரு பொண்ணுக்கு என்ன வரம் கொடுக்க முடியும் பெரியவர்? தீர்க்க சுமங்கலி பவ, அதான் பேர் கொடுக்க முடியும். இன்னைக்கு இருந்தால் நிறைய பேர் வேற வேற கேட்பாங்க இல்லையா, பெண் சுதந்திரம் வேணும் எங்களுக்கு, பெண்கள் அடிமை கிடையாது, எங்களுக்கு கல்வி வேணும், எங்களுக்கு செல்வம் வேணும், எங்களுக்கு வேலை வேணும், எனக்கு புருஷனே வேண்டாம் இல்லையா, ஏதோ கேட்குறாங்க. ஸோ அன்னைக்கு அதெல்லாம் கேட்க முடியாது. அங்கே என்ன சொல்லிட்டாங்க, தீர்க்க சுமங்கலி பவ சொல்லி சொல்லிட்டார். அவ பார்த்தா பரவாயில்லையே, மறுபடியும் விழுந்து கும்பிட்டா, தீர்க்க சுமங்கலி பவ, மறுபடியும் உள்ள தீர்க்க சுமங்கலி பவ. 5 முறை விழுந்து கும்பிட்டா. 5 முறை அவர் என்ன பண்ணா, சலிக்காம தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, எத்தனை முறமா கேட்ப கேட்கிறார். அவ எந்திரிச்சு சொன்னா, நீங்க சொன்னது உண்மைதானா, என்ன இப்படி சொல்லிட்ட, நான் பீஷ்மன் சந்தனுடைய பையன், நான் சொன்னா அது உண்மை நடந்தே தீரும், நீ எப்பயுமே நல்ல பூவும் பொட்டோட ரொம்ப சந்தோஷமா இருப்ப அப்படின்னு சொல்லி சொல்றா. எந்திரிச்சு பார்த்தா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி இப்ப சிரிச்சிட்டு சொல்றா. பார்த்தா திரௌபதி, நீ வந்திருக்கியா, இப்ப நீங்க சொன்ன வார்த்தையை நீங்க சத்தியம் பண்ணும், நாளைக்கு எங்க புருஷங்களை நீ கொல்லக்கூடாது. அடடே மாட்டிக்கிட்டோமே, இப்ப ஒரு இடத்த சத்தியம் பண்ணி கொடுத்துட்டோம் சாகடிக்கிறோம்னு சொல்லிட்டு, இங்க என்ன பண்ணிட்டோம், சாகடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இவகிட்ட வரம் வேற கொடுத்துட்டோம். இப்ப அவர் யோசிச்சார், இந்த வேலையெல்லாம் இவன் பண்ணிருக்க மாட்டா, இதுக்கெல்லாம் ஒரு ஆள் இருக்கான், அவன் தான் பண்ணியிருப்பான், உன்னை யார் கூட்டிட்டு வந்தது? வெளில வெயிட் பண்றார். குடுக்குன்னு வந்தார். வந்த உடனே திரௌபதி வந்தா, வேலை முடிஞ்சிச்சா, சரி வா போலாம் சொல்லி கிருஷ்ணர் கூப்பிடுறார். டேய் நில்றா, கிருஷ்ணா நீ தாண்டா எல்லாத்தையும் கெடுக்கிறது, நீ தான் எல்லாத்தையும் கெடுக்கிறது, எங்க பசங்க எல்லாத்தையும் கெடுக்கிறது நீ தான். இந்த பக்கம் சண்டையை மூட்டி விட்டு 2 பசங்களையும் படிக்க வச்சுட்ட இல்லையா, பாண்டவர்கள் கௌரவர் 2 பேருக்கும் சண்டையை மூட்டி விட்டது நீ தான். சொன்ன உடனே எனக்கு என்னப்பா தெரியும், அவன் கூட்டிட்டு வர சொன்னா கூட்டிட்டு வந்தா நான் கூட்டிட்டு போறேன், எனக்கு ஒன்றும் தெரியாது சுவாமி, என்ன எதுக்கலாம் வம்புல இழுத்து விடாதீங்க. கிருஷ்ணா என்னுடைய வார்த்தையை நீ பொய் பண்ணிட்டல்ல, உன்னுடைய சபத்தை நான் பொய் பண்ண போறேன். என்னது, போர்ல நான் ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னல, அதை உடைக்க வைக்கிறேன் பார் நாளைக்கு, அப்படி இல்லைன்னா நான் சந்தனுடைய பையனே கிடையாது, என் பேர் பீஷ்மனே கிடையாதுன்னு சொல்லி அமைச்சிட்டார்.
சரி பார்த்துக்கலாம் சுவாமின்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர். அடுத்த நாள் பார்த்தா பயங்கரமான போர். நம்மளுக்கு தெரியும் கதை என்ன நடந்துச்சு தெரியும் இல்லையா? ஸோ பீஷ்மர் என்ன பண்றாரு, அடிக்கிறதுக்கு கிடு கிடுன்னு ஓடி வந்துட்டார், சக்கரை தூக்கிட்டு ஓடி வந்துட்டார். பீஷ்மர் காலில் விழுந்துட்டார் இல்லையா? ஸோ அப்போ இங்கே என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பகவான் தன்னுடைய பக்தனுடைய சத்தியத்தை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய சத்தியத்தை கூட என்ன பண்றது கிடையாது, பெருசா பொருட்படுத்துறது கிடையாது. அதனால அவனுக்கு பேரு சத்யஹா அப்படின்னு பேர் கொடுக்கிறார். சத்தியம் விதாதும் நிஜபிருத்திய பாஷிதம் அப்படின்னு சொல்லி சொல்றார்.